ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to S M Impon collections. இன்றைக்கி வீடியோக்குள்ளே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச எக்ஸைட்டிங்கான சூப்பர் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். பியூர் ஐமோன் செயின்ஸு டெய்லி வேர்க்கு போடணுமா, கேரண்டியோடு வேணுமா, வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கணுமா, தாராளமாக பியூர் ஐமோன் செயின்ஸ் ட்ரை பண்ணுங்கள். இதில் நிறைய வெரைட்டிஸ் கூட இருக்குது. முறுக்கு செயின் இருக்குது, கொடி டைப்பில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் கொடி இருக்குது, அருணாக்குடி மாடல் இருக்குது, ஸ்கொயர் டைப் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் வந்து பியூர் ஐமோனில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு ஆர்டர் தாங்க. நீங்கள் எந்த டிசைனில் கேட்டாலும் எத்தனை பவுண்ட் திக்னஸில் வேணும், எவ்வளோ லென்த்தில் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆசாரி வச்சு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது அஞ்சு பவுண்ட் திக்னஸ்ங்க. இது ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். உங்களுக்கு ஃபுல் கேரண்டி வந்துருங்க. டெய்லி வேர்க்கு கலட்டாமல் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் குளிக்கும் போது நீங்கள் கலட்டாமல் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ப்ரூஃப் தான், ஹாட் வாட்டர் மட்டும் படக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கொயர் டைப்பில் அருணாக்குடி மாடல் தாங்க. நல்ல கெட்டியான கெட்டியான டைப்பில் எனக்கு வேணும்னு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கஸ்டமர்ஸ்க்கு செஞ்ச கஸ்டமர் கஸ்டமர் ஆர்டர் தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். டெலிவரி மட்டும் கண்டிப்பாக பத்து டு பதினஞ்சு நாள் ஆகும் பார்சல் போடுறதுக்கு. ஏன்னா ஆர்டர்ஸ் இப்போ ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் இருக்குது. பாய்.